ஆஸ்பத்திரி போய் உட்கார் நண்பர்களே நம்ம அவ்வளவு நல்ல உணவுகள் இருக்கிறது இதையெல்லாம் விட்டுட்டு போய் வெளிநாட்டு உணவுகள் பிடியில போய் நம்ம இருக்கிறோம் பழங்கள் இன்றைக்கு முன்னாடி எல்லாம் காலத்துல ஊர் பக்கம் வந்து பழம் வாங்கணும்னா ஆஸ்பத்திரி வாசலுக்கு தான் போகணும் நான் படித்த காலத்துல எனக்கு ஞாபகம் இருக்கு ஆரஞ்சு பழம் வாங்கணும்னா தர்மாஸ்பத்திரிக்கு வெளியே விற்பாங்க ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி மட்டும்தான் பழம் வாங்குவாங்க ஏன்னா படுக்க போறவன் இல்ல படுத்திருக்கவன் மட்டும்தான் பழம் சாப்பிடணும்னு சாப்பிடணும் அவ்வளவு முட்டாளா இருந்திருக்கும் இன்றைக்கு பரவாயில்ல எல்லா காய்கறி கடைகள்லயும் பழம் வந்துருச்சு பழங்கள் சாப்பிடணுங்கிற அறிவு கொஞ்சம் நிறையவே வந்துருச்சு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அதே நேரத்தில் எந்த பழம் கடையில் இருக்கா அவ்வளவும் குளிர்சாதன வசதி பண்ண பெரிய பெரிய பழக்கடையில ரொமேனியால இருந்து ஆப்பிள் கலிபோர்னியால இருந்து திராட்சை ஆஸ்திரேலியால இருந்து ஆரஞ்சு கிவி இருந்து கிவி பழம் தேவையா இதெல்லாம் இப்படி வெளிநாட்டு பழங்கள் எல்லாம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் இங்க தாண்டி வர்றதுக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரில பிறந்து முப்பத்தோரு டிகிரிக்கு இங்க வந்து சேர்றதுக்கு அந்த பொருட்களுக்கு எவ்வளவு பூச்சுக்கள் பூசி நமக்கு இங்க வரும் எவ்வளவு தெர்மோ ஸ்டாட்டிக் கண்டிஷன்ஸ்ல கொண்டு வருவாங்க அங்க எங்கேயோ ஒரு இடத்துல நியூசிலாந்து விளைவிச்சு அது நம்ம ஊர் அடுப்பங்கரைக்கு வர்றதுக்குள்ள எவ்வளவு விதமான பௌதீக மாற்றங்களை கடந்து இங்க வரும் அது எதுவும் புரியாம அந்த பழத்தை போய் சாப்பிடுறான் நம்ம இருக்கக்கூடிய பழங்கள்ல ஒண்ணு வாழைப்பழம் மிக மிக பழம் ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் களியக்காவலையில் அங்க ஊர்ல நேந்திரன் பழம் செவ்வாழ உடலை நேந்திர ஒரு பியூனியா இருக்காங்க ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடல் எடையை கூட்டுவதற்கு ஒரே ஒரு பழம் நேந்திர பழம் போதும் ரெகுலரா நேந்திர பழம் கொடுத்தா குழந்தையினுடைய உடல் எடை கூடும் நின்று கொண்டே சமையல் அறையில நின்றுட்டு இருக்காங்க இல்ல ஒரு பள்ளி அறையில பாடம் எடுப்பதற்காக நின்று கொண்டே இருக்கிறார்கள் குதிகால்ல வலி வருது தூங்கி எழுந்திரிச்சு காலம் ஒண்ணா வலிக்குது நடக்க முடியல கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வலி குறையுது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு செவ்வாழை ஒன்று போதும் செவ்வாழை மட்டும் சாப்பிட்டா அந்த குதிகால் வாதம் நல்லா போகும் அதை தாண்டி அப்படியே நாகர்கோவில் வந்தீங்கன்னா அங்க மட்டிப்பழம்னு ஒண்ணு இருக்கும் குட்டியா இருக்கும் சின்னோண்டு இருக்கும் ஒரு பென்சில் மாதிரி ஒரு சுண்டு விரல் சைஸ்ல குழந்தைகளுக்காகவே பிரத்யோகமா உள்ள பழம் மலம் நல்லா இழகி உடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியது மட்டி பழம் இன்னும் அதை தாண்டி அப்படியே திருநெல்வேலி வாங்க மொந்தன் வாழைன்னு ஒண்ணு உண்டு நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க களக்காடு திருநெல்வேலி விருதுநகர் வரை கிடைக்கும் அந்த நாட்டுப்பழம் மூல நோய்க்கு அதை விட மிகச்சிறந்த மருந்து கிடையாது ரத்த மூலத்தையும் போக்கும் மலச்சிக்கலை போக்கும் பிஸ்டுலாவை போக்கும் மூலத்துக்கு போக்கும் அந்த ஒரு பழம் போதும் திருச்சிக்கு வாங்க திருச்சியில மோரிஸ் அப்படின்னு ஒரு வாழைப்பழம் குறைஞ்சிருச்சு கலர்ல இருக்கும் ஆனா அவ்வளவு இனிப்பா இருக்கும் உடல் சூடை போக்கி பெண்களுக்கு வெள்ளை விடுதலை வாழைப்பழம் இந்த பக்கம் திண்டுக்கல்ல சிறுமலை பழம்னு ஒன்னு உண்டு கொடைக்கானல் இருந்து ஒரு மலை வாழைப்பழம் சத்தும் அதிகமா இருந்து உடலுக்கு ஊட்டமும் தரக்கூடிய அவ்வளவு அருமையான பழம் அந்த சிறுமலை வாழைப்பழம்ங்கிறது கொடைக்கானல் மலைப்பழம் அப்படியே ஈரோடு வாழை கிருஷ்ணகிரி ஏலக்கி இப்படி சொல்லி கொண்டே போகலாம் ஒரு வாழைப்பழத்துல இவ்வளவு இனங்களை இரு பழத்துல இன்னும் மாதுளையை பத்தி பேசலாம் கொய்யா பழத்தை பத்தி பேசலாம் நாவல் பழத்தை பத்தி பேசலாம் இலந்தை பழத்தை பற்றி பேசலாம் ஒவ்வொரு பழங்களும் மருத்துவ குணமுடைய பழங்கள் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு கலிபோர்னியன் திராட்சைன்னு கொட்டை இல்லாத திராட்சை கால் கிலோ இரநூறு ரூபாய்க்கு போய் வாங்கிட்டு இருக்கோம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய திராட்சை பன்னீர் திராட்சைன்னு பேரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் ஆனா அந்த விதையுள்ள திராட்சை அவ்வளவு உடலுக்கு நல்லது இன்றைக்கும் உலக மூலிகை வணிகத்துல முதலிடத்தில் இருக்கிறது திராட்சையினுடைய விதை தான் அந்த திராட்சையினுடைய விதையில ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு அது நேரடியாக புற்று நோயை தடுக்கக்கூடியது ஆனா நாம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம்னா பிள்ளைகிட்ட திராட்சையை கொட்டையோட தின்றாத செடி வளர்ந்துரும் உள்ளூடி அப்படியே அந்த பிள்ளை தூண் துப்பி பழகி அதுக்கப்புறம் எதுக்கு துப்பிட்டு இருக்கணும் இனிமேல் கொட்டையில்லா திராட்சை வாங்கலாம்னு அது வாங்க போயிடுச்சு தவறான கற்பித்தல் எப்படி கொண்டு வந்து நம்மளை ஒண்ணு விட்டுருக்குன்னு பாருங்க நாம துப்பிய பொருளுக்கு விலை ஒரு கிலோ ஆயிரத்தி நானூத்தி அமெரிக்கன் டாலர் இன்னைக்கு இன்றைய விலை ஆனா அதை நம்ம யோசிக்காம கொட்டை இல்லாத திராட்சை வாங்கி கொண்டு நான் ஒரு முறை திருநெல்வேலிக்கு போயிட்டு இருக்கிறேன் சென்னையில இருந்து ட்ரெயின்ல இரவு வந்து வண்டியில இருக்கும் போது எனக்கு எதிர உட்கார்ந்து சார் நீங்க இந்த பழம் சாப்பிடுறீங்களா அப்படின்னாரு இல்ல சார் வேண்டாம் நாகரீக கதி வேண்டாம் அப்படின்னு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே அந்த பழத்தை எடுத்து சார் இது என்ன பேரு அப்படின்னாரு நமக்கு கொடுக்குறாங்க ஆனா வந்து பழத்தோட பேரே அவருக்கு தெரியல அப்படின்ட்டு சார் தெரியலையா சார் அப்படின்னா ஆமா தெரியல இதுக்கு பேரு கிவி பழம் சார் அப்படின்னு ஓ அப்படியா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே பார்த்துட்டு இந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னாரு என்ன பேருன்னு தெரியல எப்படி சாப்பிடணும்னு தெரியல ஆனா அதை வாங்கி ஒரு அஞ்சாறு வச்சிருக்காரு அப்ப கேட்டேன் எப்படி சார் இது ஒண்ணுமே தெரியலையே உங்களுக்கு இது பேரும் தெரியல எதை நம்பி இதை வாங்குனீங்க அப்படின்னாரு சார் பழமுதிர் சோலையில வந்து பிரிண்ட் அவுட் ஓட்டிருக்காங்க சார் விட்டமின் சி நிறைந்ததுங்கிறான் சார் ஆஸ்திரேலியால இருந்து வந்திருக்குன்னு சொன்னான் சார் ஒரு பழம் அறுபது ரூபா சார் அப்படின்னா இவர்கள் மனதில் என்னன்னா வெளிநாட்டில் இருந்து ஒரு பழம் விலை கூடிய பழம் அதுக்கப்புறம் விட்டமின் சி நிறைந்ததுன்னு வேற போட்டாச்சு அப்ப நான் சொன்னேன் சார் இந்த ட்ரெயின் நேரா செங்கோட்டைக்கு தான் போகும் அந்த ட்ரெயின்ல கடைசில இறங்கினீங்கன்னா இறங்கி வாசலுக்கு வெளியே வந்தீங்கன்னா ஒரு கூறு போட்டு கொஞ்சம் பழம் வச்சிருப்பாங்க அதுக்கு பேரு நெல்லிக்காய் ஒரு கிலோ இப்ப சீசனுக்கு பன்னெண்டு ரூபா தான் வரும் அந்த ஒரு கிலோல ஒரு பதினஞ்சு இருபது பழம் இருக்கும் அதுல ஒரு பழத்துல இருக்கக்கூடிய சத்துல ஒன் தேர்ட் கூட இந்த கிவி பழத்துல கிடையாது போய் அதை வாங்கி சாப்பிடுங்க சார் சொன்னோம் நம்ம மக்களுக்கு நம்ம ஊர் பழத்தினுடைய மகிமையே தெரியாது அவ்வளவு சிறப்பானது நெல்லிக்கனி ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் நண்பர்களே உங்களுக்கு கிடைக்குமானால் தினம் காலையில ஒரே ஒரு நெல்லிக்காவை சாப்பிடுங்க அதை அடிச்சு சாரா சாப்பிடுங்க இல்லைன்னா அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க தயவு செய்து ஊருகா போட்டு சாப்பிடாதீங்க இல்லைன்னா அதை போய் ஏதாவது வெள்ளத்துல முக்கி வச்சு இல்ல இனிப்புல ஜாம்ல குலோப் ஜாமுன் மாதிரி போட்டு சர்க்கரையில பாகல வேக வச்சு எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க எல்லாம் சாப்பிடாதீங்க நேரடியாக கடித்து சுவையுங்க இல்ல நேரடியா சார் எடுத்து சாப்பிடுங்க நெல்லிக்கடிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணம் மாதிரி ஒரு கணிக்கும் மருத்துவம் கிடையாது அவ்வளவு சிறப்பானது நெல்லிக்கடி புற்றுநோயிலிருந்து எல்லா நோய்களையும் வராமல் தடுப்பதற்குரிய அத்தனை சத்து அந்த நெல்லிக்கணில் இருக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பொருட்கள் பற்றிய